அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்னைக்கு என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கலான் இருக்கேன். அதாவது ஈர்ப்பு விதியின் மூலமாக நான் எப்படி பொருள் சம்பாதிக்கிறேன், ஈர்ப்பு விதி எனக்கு எப்படி வேலை செய்யுது, அதாவது ஒரு நேர்மையாக யாரையும் ஏமாற்றி பிழைக்காம, மக்களை மிஸ்கைட் பண்ணாமல், இல்லது வேறு விதமான அவங்கள வந்து கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணாமல் ஒரு புண்ணியத்தோடே எப்படி நம்ம பொருள் சம்பாதிக்கிறது, எப்படி நான் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எப்படி அது ஒர்க் ஆகுதுங்கிறத உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். சரிங்களா? இது உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய சுபிஷத்தை நீங்கள் ஈர்த்துக்கிறதுக்கும் இது உங்களுக்கு உதவி செய்யும் நான் நம்புகிறேன். அதனால தான் இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். சரியா? ஏன்னா ஈர்ப்பு விதினா என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆள் எனக்கு எப்படி ஈர்ப்பு விதி வேலை செய்யுதுன்னு நான் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? நான் ஈர்ப்பு விதி வீடியோ போட்டுட்டு அதில் நான் சம்பாரித்து எப்படி ஈர்ப்பு விதி சொல்கிறதுன்னு அந்த வியூஸில் சம்பாதிக்கிறது, இல்லை நான் வந்து நான் ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன், எனக்கு கிளாஸ் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லி அதன் மூலமாக சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது அது வேறு. அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அந்த ஈர்ப்பு விதியினுடைய விதிகள் ச கரெக்டாக கற்றுக் கொடுக்கப்படுறது இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் நான் அதன் மூலமாக மட்டும் சம்பாதிக்காமல் எப்படி எனக்கு ஈர்ப்பு விதின்றது இயல்பாக எனக்கு ஒர்க் ஆகுதுங்கிறத நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். சரிங்களா? நான் சேனல் ஆரம்பித்து நாலு வருஷம் ஆச்சு இல்லையா? என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானம் நான்கு வருடங்களுக்கு முன்னால் எனக்கு அருளப்பட்டது. அதிலிருந்து ஒரு ஒரு வீடியோவாக நான் போட்டுக்கிட்டே வரேன். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு நேயர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. பேர் ஜாக்லின் அப்படின்னு பேர். அவங்களுக்கு வந்து என்னென்னா, அவங்க அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க. அந்த ஆன்மா அவரை தொடர்பு கொண்டு அவரை வழிநடத்த முயற்சி செய்கிறது. அதை அவங்க சென்ஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அதை முழுசாக புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சில தயக்கம், பயம். இது உண்மையிலேயே அவர்தானா, இதை நம்ம ஏற்றுக்கலாமா, இல்லை இது வேறு ஏதாவதா, ஏன்னா மதத்தில் இப்படி சொல்கிறாங்க, மக்கள் இப்படி சொல்கிறாங்க, சமுதாயத்தில் இப்படி சொல்கிறாங்கன்னு ஒரு குழப்பம். இப்போ நான் வந்தோடனே வந்து அவங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிட்டேன், அது அவங்க உங்களுடைய அன்புக்குரியவர்கள் தான், தாராளமாக நீங்கள் அந்த இதில் போங்க, அவர் உங்களை விட்டு பிரியவில்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க வாழ்க்கையில் வந்து அவர் அன்புக்குரியவர்களுடைய தொடர்பை புரிந்து கொள்ள ஆரம்பித்ததுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏறுமுகம்தான். அவங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன வந்து செய்ய வேண்டாம் அப்படின்றதெல்லாம் ஒரு ப்ராப்பராக ஒரு குரு ரிஷி எப்படி பண்ணால் கைட் பண்ணுவாரோ அந்த மாதிரி கைட் பண்ணுறாங்க வைங்களேன். அப்போது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அவங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லி அவங்க அன்புக்குரியவர்களுடைய ஆசையோடு பண்ணுறாங்க. அவர் தான் வழிகாட்டுறாரு. சரியான ஒரு நபரை, ஒரு தம்பி மாதிரின்னு வச்சுங்களேன், அவரை இன்லி லிங்க் பண்ணி விட்றாரு. ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது இப்போது ஐடி கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த சாப்பாடெல்லாம் போ கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு அந்த கம்பெனி விட்டு வெளில வந்தவர் தான் அந்த அவரோட பார்ட்னர். அவர் மூலமாகவே வந்து என்னென்னு சொன்னால் அந்த கம்பெனி தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்ரிங் பண்ணுறோன்னு கேட்டு அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. அந்த கம்பெனியை கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்ச ரூபா அவங்களுக்கு கடனாகவும் தர்றாங்க. மீதி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் ஒரு கோடி ரூபா வந்து இவங்க போட்டு அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அப்போது என்னென்னா, இவங்க எப்படின்னா என்கிட்ட வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா, அஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இல்லை வாரத்துக்கு ஒருக்கா கம்பல்சரி பேசிடுவாங்க. எப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ், எப்படி இருக்கிறீங்க, என்ன விஷயம், அப்புறம் இதெல்லாம் அவங்க சில சந்தேகங்களை கேட்பாங்க. இது இதெல்லாம் பண்ணுங்கள், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னோன்னே, இல்லைன்னா அவங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுவாங்க. நானும் வந்து பண்ணோன்னே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவ்வளோதான். மாதமானால் எனக்கு ஒரு தொகை போட்டுருவாங்க. நான் எவ்வளோ நேரம் அவங்க பேசுனாங்களோ அந்த பேசுனதுக்கு உண்டான தொகையை அவங்க போட்டுருவாங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே போட்டதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம், நான் க்ரோ ஆகிட்டுருக்கிறேன், உங் என்னுடைய நண்பர் நீங்கள், முறைப்படி நீங்கள் என்னுடைய பா ஒரு பார்ட்னர் மாதிரி இருந்திருக்கணும். ஆனால் வந்து நீங்கள் எனக்கு வழி நடத்துகிறீங்க, ஆனால் அதற்குரிய ஒரு தேங்க்ஸை வந்து நான் வந்து ஒரு நன்றி கடனை வந்து இந்த கவுன்சிலிங்க்கு பே பண்ணுறதுல மனசு அவங்களுக்கு அது சரியாக ஒத்துக்கல. அதனால் வந்து அமைதியாகவே இருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு டைம் வரட்டும், நான் கடனை கட்டிகிட்டு இருக்கேன், முடிச்சதுக்கப்புறம் நாம் இது பண்ணலான்னு. அப்போ நான் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து அவங்கள பார்க்க போயிருக்கேன். நான் பெங்களூர் வர சொல்லியிருந்தாங்க. அவங்க கம்பெனி ஆரம்பிக்கும் போது போய் நான் அந்த ஃபஸ்ட் நாள் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வேறு ஒரு வேலையாக நான் வந்து போகும்போது அவங்கள மீட் பண்ணேன். அவங்க கம்பெனிக்கெலாம் போனேன். அப்போ வந்து அவங்க ஹொசூரில் வந்து மலை மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், ஜாக்லின், அப்புறம் அவங்களுடைய பார்ட்னர், அவருடைய சகோதரர் மாதிரி மூணு பேரும் போகிறோம். போக போயிட்டு சாமி கும்பிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க என்கிட்ட, சார் அதாவது நான் உங்களுக்கு எதுவுமே உதவி பண்ணல, நான் வளர்ந்துட்டே இருக்கிறேன், ஆனால் நீங்களும் வளரணுமில்ல, அதை நான் திருப்பி செய்யலையேன்னு எனக்குள்ள ஒரு வேதனையாக இருக்குது சார், எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு எத் எத்தனையோ ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் நீங்கள் எனக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருந்திருக்கீங்க, பக்கபலமாக இருந்திருக்கீங்க, தெளிவு கொடுத்துருக்கீங்க, நண்பராக இருந்திருக்கீங்க. பட் நான் திருப்பி செய்யலையேன்னு எனக்கு வேதனையாக இருக்கணும்னா எனக்கும் பெருசாக அது வந்து ஆகலை. பட் சாமி கும்பிட்டு வந்ததுக்கு பிறகு நான் ஏன் அந்த தொழிலில் இணைந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு உணர்வு வர ஆரம்பிச்சது. அதை நான் சொல்லும்போது அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. சார் இதே தான் எனக்கும் அந்த உணர்வு வருது, என்னுடைய அன்புக்குரியவரும் வந்து இதைத்தான் உணர்த்துற மாதிரி தெரியுது, நான் என் அன்புக்குரியவர்கிட்டையும் நான் கேட்குறேன் அப்படின்னா நான் சொன்னேன், ஓகே நானும் என்னோட இன்ட்யூஷன்ட்ட கேட்குறேன்னு சொல்லும்போது அவர்கள் வந்து அவருடைய அன்புக்குரியவர் ஆசீர்வாதம் செய்திருக்கிறார், நல்லவர்களை நீ சேர்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி. அப்போது என்னுடைய உள்ளுணர்வு நான் கேட்கும்போது நீ தாராளமாக சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னால் என்னென்னா ஒரு தொகை நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதாவது மக்களை சந்திக்க போகணும் அப்படின்னா எனக்கு ஒரு கார் நான் வாங்கணும். இது வரைக்கும் நான் கார் வாங்கலை, எனக்கு அது தேவைப்படல. அதுக்கு வந்து நான் பேங்க்கில் லோன் போடலாம் அப்படிங்கும்போது என்னுடைய அம்மாவின் ஆன்மா வந்து என்ன சொல்லுச்சுன்னா, வேண்டாம், இது வந்து ஜாஸ்தி வந்து உனக்கு வட்டி போடுவாங்க, நீ என் ஜுவல்ஸே வச்சுக்கோ, பரவாயில்ல வச்சுக்கோ, அதன் மூலமாக நீ கோல்ட் லோன் மூலமாக நீ வந்து வெஹிக்கிள் வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம், நீ மக்கள் சேவை செஞ்சுக்கலாம், அதிக வட்டிக்கெல்லாம் வாங்கி நீ மக்கள் சேவை செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வண்டி வாங்க போகிற ஓரத்தில் புக்கிங் ஃபீஸ்லாம் கட்டிட்டேன். பட் கொஞ்சம் ஹோல்டு பண்ண சொல்லியிருந்தது என்னுடைய இறை வழிகாட்டுதல், ஒரு பிப்ரவரி வரை ஹோல்டு பண்ணு அப்படின்னு. நான் வந்து இப்போ சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நான் புக் பண்ணேன்னு நினைக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புக் பண்ணேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹோல்டில் போட்டேன் ஒரு மூணு மாதம். அந்த கம்பெனிட்டு சொல்லியிருந்தேன் மஹேந்திராட்ட, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. இப்போது என்னுடைய இறை வழிகாட்டுதல் என்ன சொல்லுச்சுன்னா, இப்போ இந்த பணத்தை கார் வாங்குறதுக்காக யூஸ் பண்ண வேணாம், நீ வந்து இதுலேயே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. பிஸ்னஸில் போட்டுக்கோ அப்படின்னு. அப்போது நான் அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்களும் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நான் அவங்களுக்கு வந்து அந்த தொகை செலுத்திட்டேன். இதில் என்ன பியூட்டினா, இப்போ கார் வாங்குவதற்கு நான் ஏன் தயங்கினேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எனக்கு ஒரு என்னுடைய பேங்க் வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு நான் வந்து போனேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் தொழிலில் லாஸ் ஆச்சு. அப்போது எனக்கு லோன் கிடைக்காது. ஏன்னா என்னுடைய சிபில் ரிப்போர்ட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணதுனால. எப்படி நான் கார் வாங்குவது அப்படிங்கும்போது என்னுடைய இறை வழிகாட்டுதல் என்ன சொல்லுச்சுன்னா, இப்போ நீ கார் அப்ளை பண்ணுன்னு சொன்னோன்னே நான் வந்து மஹேந்திரா புக் பண்ணியிருந்தேன். அந்த கேன்சல் பண்ணிவிட்டு எனக்கு வேறு ஒரு வாகனம் காண்பிக்கப்பட்டது. அதை நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் பார்க்கும்போது எனக்கு அது பெட்டராக இருந்தது. இதை விட அது ஒரு நாலு லட்ச ரூபா விலை கம்மி. அப்போது சரி, எப்படி எனக்கு பேங்க் லோன் கிடைக்கும்? இப்போ பதினஞ்சு லட்ச ரூபா நான் வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து அவங்களோட பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போது மறுபடியும் காருக்குன்னு சொன்னால் எப்படி நான் பண்ணுறது அப்படின்னா, இல்லை நீ போய் ட்ரை பண்ணுன்னு எனக்கு உத்தரவு வரும்போது நான் ட்ரை பண்ணும்போது அஞ்சு நிமிஷத்தில் எனக்கு லோனே அப்ரூவ் ஆயிடுச்சு. வேறு எதுவுமே அவங்க கேட்கல. என்னுடைய ஆதார் கார்டு, என்னுடைய பேன் கார்டு மட்டும்தான். அஞ்சு நிமிஷத்தில் கவர்மெண்ட் பேங்க்கில், எந்த பேங்க்கில் எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து நான் செக் பண்ணுறேன், எங்கள் அம்மாவோட ஜுவல்லை வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்கான்னு. சாரி சார், நீங்கள் ஒரு செட்டில்மெண்ட் போயிருக்கீங்க, எஸ்பிஐ பேங்க்கில் ஒரு செட்டில்மெண்ட் போயிருக்கீங்க, அதனால் நாங்கள் தரமாட்டோம்னு கனரா பேங்க் சொன்னாங்க. பட் எஸ்பிஐ எனக்கு வாகனத்தையும் எனக்கு தர்றாங்க, வாகனத்துக்கு உண்டான லோன் அஞ்சு நிமிஷத்தில் எனக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. எனக்கு ஒரு மாதமானா வந்து ஒரு தொகை வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு வந்து என்னோட ஜாக்லினே சொன்னாங்க. சரி, உங்களோட பிரியம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதில் நான் தலையிடவில்லை. அது உங்க உங்களோட அன்புக்குரியவர் தான் எனக்கு முதலாளிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். அவங்களும் சந்தோஷமாக சரிட்டாங்க. இப்போ என்னென்னா, நான் போட்ட ஒரு விதை மரணம் சம்பந்தமான வீடியோக்கள் போட்டு அது ஒருத்தரை சுபிஷப்படுத்தி அல்லது சுபிஷப்படுத்துவதற்கு அது உதவி, அந்த சுபிஷத்திலிருந்தே நேர்மையாக தானே நான் வந்து அவங்கள்ட்ட தானமாக கேட்டலையே. எனக்கு என்னென்னா அவங்கள்ட்ட ஃப்ரீயாக வாங்கக்கூடாதுன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. என்னமோ தெரியல. சில பேர் வந்து எனக்கு மாதம் மாதம் சில காணிக்கைகளை அனுப்புவாங்க, நான் இல்லை நான் மறுக்கல. ஆனால் இவங்ககிட்ட மட்டும் வாங்குறதுக்கு என் மனம் உள்ளுணர்வு இடம் கொடுக்கல. ஏன்னா நான் பார்ட்னரே ஆகணும் அப்படிங்கிறது வந்து it was the already there. அப்போது நேர்மையாக வந்து பணம் பொருள் கொடுத்தே அவங்களும் என்ன ஹாப்பியாக வந்து ஒரு பார்ட்னர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதிலிருந்து ஒரு வருமானம் வந்து இருக்குது. எவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு சொன்னால், இதற்கு முன்னால் நான் வேறு ஒரு நிறுவனத்தில் கவுன்சிலராக வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். யூடியூப் போட்டுக்கிட்டே நான் ஆன்மீகத்தை சொ சொல்லிக் கொடுக்கும்போதே அதற்கு ஏதுவான தொழில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னால் பண்ணிகிட்டு இருந்த தொழிலெலாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த கவுன்சிலராக இருந்தேன். மக்கள் வந்து இந்த மாதிரி மனப்பிரச்சனை, திருமண பிரச்சனை, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் அப்படின்னு எனக்கு கால் பண்ணுவாங்க. அந்த நிறுவனத்துக்கு நான் வந்து மந்த்லி ஒரு twenty thousand twenty five thousand pay பண்ணிட்டேன்னா எனக்கு அவங்க கிளைண்ட்ஸ் கொடுத்துட்ருப்பாங்க. கிளைண்ட்ஸ் பே பண்ணுற பணம் வந்து எனக்கு அப்படின்னு வரும்.
அதில் என்ன எனக்கு திருப்தி இல்லைன்னா, இப்போது என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்து வர்றவங்க வந்து என்னோட ஞானத்தை புரிந்தவர்களாக வருவாங்க. ஒரு மோல்டாகி வருவாங்க. நான் சொல்கிறது ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. தனக்குள்ள மாற்றத்தை ஈஸியாக பண்ணிக்குவாங்க. என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பார்த்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் என்னோட கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டு போனால் கூட என்னோட வீடியோக்கள் தொடர்ந்து அவங்கள வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் இவங்க எப்படின்னா, ஒரு வாட்டி பேசுனாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க திரும்ப வரணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களுடைய அகங்காரம் அதுக்கு இடம் கொடுக்காது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஐடியில் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நான் வந்து அவங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்குள்ளே நான் சிரமப்பட வேண்டி வரும். என்னோட உள்ளுணர்வு என்னென்னா, இது கொஞ்ச நாளைக்கு தான் நீ பண்ணு, இது உன்னோட வழி அல்லன்னு தான் சொல்லுச்சு. அதில் நிறையா நான் சம்பாதிக்கலாம். பட் என்னென்னா மாற்றம் வராது. அவங்க திருப்திக்கு அவங்க பேசிட்டு அவங்க எனக்கு பணம் கொடுத்துட்டு போவாங்க. அதில் எனக்கு திருப்தி அடையவில்லை. நான் மாற்றத்திலிருந்து சம்பாதிக்க வேண்டும்னு நினைக்கிறேன். அதனால் கரெக்டாக அந்த பொருள் எவ்வளோ நான் சம்பாரிச்சிட்டு இருந்தேனோ அதே நிறுவனம் இந்த டிசம்பர் மாதம் இந்தியா விட்டு அவங்க விலகுறாங்க. அந்த கம்பெனி க்ளோஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சோடனே நான் என்னடா பண்ணுறதுங்கும் போது எனக்கு இந்த வாய்ப்பு வந்து விட்டது. அது ஆட்டோமேட்டிக்காக அமையுது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த யோசனை வரல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த யோசனை வரல. ஆனால் இப்போ தான் எனக்கு வருது. அப்போது எனக்கு ஈர்ப்பு விதி எப்படி வேலை செய்து பாருங்கள். எனக்கு உண்டான தொகையை நான் நேர்மையாகவே ஒரு எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுக்குதா இல்லையா? வழிகாட்டுதல் வருதா இல்லையா? என்னுடைய பயணத்தில் எந்த விதமான தடை வரல பாருங்கள். ஒரு கார் வாங்கணும்னு நினச்சா கூட என் ஆன்மீக பிரயாணத்திற்காக ஒரு அப்போ வாங்கியிருந்தேன்னா ஒரு நாலு லட்ச ரூபா ஜாஸ்தி போட்டு வாங்கியிருப்பேன். அப்போது இப்போ வாங்கியிருந்தேன்னா எனக்கு வந்து நான் பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாது. வாங்க சொல்லி புக் பண்ண சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அந்த பணத்தை பிஸ்னஸ் போட்டுட்டு இப்போது இந்த டைமில் பேங்க் லோன் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதாவது ஒன்று தெரிஞ்சுக்குங்க, அதாவது நீங்கள் என்ன விதைக்கின்றீர்களோ அது மறுபடியும் விருட்சமாக வளரும். இன்றைக்கி ஆன்மீகத்தில் எப்படி சம்பாதிக்கிறாங்க பொருள், நாம் ஜட்ஜ் பண்ண வேண்டாம், பொதுவாக சொல்கிறோம். ஒன்று, அவங்க கோயில் சாமியாராக இருப்பாங்க, அந்த பூஜைகள் பண்ணுவாங்க, தட்டத்துலேருந்து காணிக்க வரும். பத்தில் அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் புண்ணியார்ஜனம் பண்ணுறது, அது பண்ணுறது, ஹோமம் பண்ணுறதுன்னு பண்ணுவாங்க. சில பேர் ஒரு ராங் ரூட் எடுத்தோம்னா உனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீ இந்த பரிகாரம் பண்ணு, அந்த பரிகாரம்னு சொல்லி மக்களை அப்படி கைட் பண்ணி சம்பாதிக்கிறவங்களும் உண்டு. நான் தான தர்மம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சில ஆன்மீகவாதிகள் வசூல் பண்ணுறதும் உண்டு. இதில் எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. நீங்கள் தானம் தானம் தர்மம் பண்ணணும்னா நீங்களே பண்ணுங்கள், அது ஏன் எங்கிட்ட கொடுக்குறீங்கன்னு கேட்குற டைப் நான். அதே மாதிரி சில ஆன்மீகவாதிகள் வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, இந்த கிளாஸ் சொல்லி கொடுப்பாங்க, அதுக்கு ஃபீஸ் வசூல் பண்ணுவாங்க, அது ஓகே. சர்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா தசம பாகம்னு ஒன்று வாங்குவாங்க, மாதம் மாதம் இவ்வளோ தொகை கொடுத்துடணும், அது வந்து ஒரு டீலிங்கில் போகுது, அதுவும் ஓகே. ஆனால் மக்களை ஏமாற்றி இந்த பரிகாரம் பண்ணால் பணம் இவ்வளோ கிடைக்கும், அந்த பூஜை பண்ணால் இது கிடைக்கும், ஈர்ப்பு விதியிலேயே என்னென்னா இன்றைக்கி அது எவ்வளோ விளம்பரமாக்கப்பட்டிருது பாருங்கள். உனக்கு கோடிக்கணக்கில் வரணுமா, நீ பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்துச்சு இதை பண்ணிப்பார், வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் சொல்கிறவன் அப்படியே தான் இருக்கிறான். அவன் அதுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காமிக்கணுமில்ல, அவன் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு காமிக்கணுமில்ல, இல்லைன்னா தனக்கு எப்படி சுபிஷம் வருதுன்னா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கணுமில்ல. அவங்க வந்து அப்படி போட்டாங்கன்னா வியூஸ் வரும். கோர்ஸ் அவங்க வந்து ஈர்ப்பு விதி, ட்வின் ஃப்ளேமை எப்படி மறுபடியும் ஜாய் சேர்த்து வைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு எத்திக்கல் வேஸாக தெரியல.
நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சு, நான் எப்படி பொருள் சம்பாதிக்கிறேன்னா, என் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கிறேன். நான் இந்த ஞானத்தை ஆரம்பிக்கும் போது எனக்கு இதிலிருந்து பொருள் வரணும்னு ஆரம்பிக்கல. ஏன்னா அது ஆரம்பிக்கும் போது எனக்கு வெறும் பத்து வியூ அஞ்சு வியூ தான் போகும் என்னோட வீடியோக்கு. என்னுடைய ஒரு ஆறு மாத காலத்துக்கு பிறகு தான் நான் மரணத்தை பற்றிய ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து ரொம்ப ஒரு மணி நேரம் வந்துச்சு. சரின்னு சொல்லி அதை டெலீட் பண்ணிவிட்டு ஒரு நாலு பார்ட்டாக நான் போட்டேன். அந்த நாலு பார்ட் தான் எனக்கு வந்து மக்களை போய் சென்றடைஞ்சது. யூடியூப் வீடியோஸ் வந்து ரொம்ப பெருசாச்சு. மக்களே என்னை கூப்பிட்டு எனக்கு நீங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறீங்களான்னு கேட்கும்போது தான் நான் கவுன்சிலரும் ஆனேன். அதன் மூலமாக நான் வந்து இலவசமாக பண்ண தேவையில்லை, உன்னோட வீடியோக்கள் இலவசமாக இருக்கட்டும், ஆன்மீகம் இலவசமாக இருக்கட்டும், ஆனால் உன்னோட தனிப்பட்ட டைமுக்கு நீ சார்ஜ் பண்ணிக்கலாம்னு நான் சொல்லும்போது அதற்கு மட்டும் நான் கவுன்சிலிங் ஃபீ சார்ஜ் பண்ணேன். அப்போது எனக்கு இந்த கவுன்சிலிங் ஃபீ சார்ஜ் பண்ணி சம்பாதிப்பதற்கு ஒன்றரை ஆண்டுகள் ஆச்சு. அது வரைக்கும் என்ன பண்ணேன், என்னுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்துட்டே இருந்தேன். விதையை விதைச்சிக்கிட்டே இருந்தேன். எது முளைச்சி வருதோ அது ஓகே அப்படின்னு சொல்லி. இன்றைக்கும் என்னோட சேனல் வந்து லட்சக்கணக்கான வியூஸ் எல்லாம் போகிறதில்ல, ஆயிரக்கணக்கான வியூஸ் தான் போகும். சில ஆயிரங்கள், மேபி சிலதெல்லாம் ஆயிரத்துக்கு கீழே போகும். பட் பார்க்குறவனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம், திருப்பம், அதற்கு மட்டுமே தான் நான் பிச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இல்லைன்னா வேற எந்த ஒரு வெங்காயமும் எனக்கு தேவையில்லை ஆன்மீகம்ன்ற பேர்லன்றது நான் தெளிவாக இருக்கிறேன். நான் மதத்துக்கு வயப்படுத்துறதோ, ஒரு கடவுளுக்கு வயப்படுத்துறதோ, மத ஒரு பூஜை வழிபாட்டு முறைக்கு வயப்படுத்துறதோ நான் பண்ணுறதே இல்லை. உங்களை உங்கள் வயப்படுத்தும் முறை தான். அப்படி பண்ணும்போது இயல்பாகவே யாரையுமே நான் டிஸ்டர்ப், சில பேர் வந்து எனக்கு அவர்களாகவே எனக்கு மாதம் மாதம் கூகுள் பேல அனுப்புவாங்க. அவங்க மாற்றத்திலிருந்து மட்டும்தான் தரணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. உனக்குள்ள ஒரு மாற்றம் நடந்திருக்கா, மனமாற்றம், வாழ்க்கை மாற்றம், அந்த மாற்றத்திலிருந்து தான் அப்படின்னு. அப்படித்தான் வந்து எனக்கு என்னென்னா, என்னுடைய ஞானம், என்னுடைய கற்பனா வளம், இதெல்லாம் தான் என்னோட முதல் தர சுபிஷமாக இருந்தது. அதற்கு நான் செயல் வடிவம் கொடுக்க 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 என்னுடைய கற்பனை திறன் பெருகியது, என் ஞானம் பெருகியது. அதன் மூலமாக என்னென்னா, மக்கள்கிட்ட இருந்து முதல்ல ஆசீர்வாதம் தான் சுபிஷமாக கிடைச்சிது. நிறைய பேர் பிளஸ் பண்ணுவாங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எனக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கும். அந்த ஆசீர்வாதங்கள் என்ன ஆகும்னு சொன்னால், மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் எனக்கு பொருளாகவும் மாறிச்சு. அப்படின்னா ஒரு கவுன்சிலிங்காக மாறிச்சு. யூடியூப்லேருந்து ஒரு சிறிய தொகை வரும், அதுவும் பொருளாக மாறிச்சு. ஆனால் என் ஞானத்தை எனக்கு இருக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸை மட்டும் நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே இல்லை. நான் இதை பண்ணுறேன், எனக்கு இதுக்கு இவ்வளோ பொருள் கிடைக்கணும் அப்படின்னு எந்த இது ஒரு நிர்பந்தம் விதிக்கலை. அப்படிங்கும்போது ஒரு மூ நான் ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூன்றரை மூணே முக்கால் வருஷத்துக்கு பிறகு அதுவே எனக்கு ஒரு நிரந்தர ஒரு புண்ணியம். அதுவும் ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டு அவங்களோட வயிற்று நிரப்பி அதிலிருந்து வயிறுரா வயிறார ந நிரம்பி அவங்க நல்ல சாப்பாடு போடக்கூடியவங்க, தரமாக மக்கள் இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக அவங்க சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்டவர்களோடு தான் நான் இப்போது லிங்க் ஆகியிருக்கேன். அந்த பொருள் மூலமாக தான் என்னுடைய வயிறும் நிரம்புகிறது. அப்போது ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது என்னுடைய கற்பனை வளம் அப்படிங்கிற ஒரு சுபிஷம் பெருகியது.
ஞானம் என்பது பெருகியது. அதன் மூலமாக மக்களை சென்றடையும் போது அவர்களுடைய ஆசீர்வாதம் பெருகியது. மக்களுடைய தொடர்புங்கிறது வந்து பெருசாச்சு. அதுவும் ஒரு ஆசீர்வாதம் தான். அதில் கவுன்சிலிங் அப்படின்ற சுபிஷமாகவும் இப்போ தொழில் அப்படிங்கிறதாகவும் மாறியிருக்கு. இதுதான் வந்து எனக்கு என்ன தேவையோ அதை நான் எந்த விதமான குறைபாடுமின்றி ஈர்ப்பது தான் அந்த ஈர்ப்பு விதிங்கிறது. கோடிக்கணக்கில் வரணும் அப்படின்னு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், நூறு கோடி கூட சம்பாதிக்கலாம். பட் உங்களுடைய இந்த கணத்தின் எந்த தேவை எதுவோ அதை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய தன்மையில் இருந்தீங்கன்னா நீங்கள் சுபிஷவானாக இருக்கிறீர்கள்னு அர்த்தம். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆக்டிவேட்டாக இருக்காங்கன்னு அர்த்தம். என்னோட மகாலட்சுமி என்னோட ஞானமாகவும் இருக்கிறாள். என்னுடைய மகாலட்சுமி என் கற்பனை வளமாகவும் இருக்கிறாள். என் லக்ஷ்மி நான் மக்களை வலுப்படுத்துகிற என்னோட குரல் கேட்டு நிறைய பேர் தூங்கியிருக்காங்க, என் குரலாகவும் இருக்கிறாள். என்னுடைய லக்ஷ்மி ஆசீர்வாதமாகவும் இருக்கிறாள், மக்களின் ஆசீர்வாதமாக. அதே மாதிரி பொருளாகவும் இருக்கிறாள். அப்படிங்கும்போது ஈர்ப்பு விதியை வெறும் பொருளுக்குள்ளே வச்சு மட்டும் நடக்கலை, என் திறமையிலிருந்து நான் ஆரம்பித்தேன். நான் இப்போது எனக்கு என்ன தேவையோ அதை நேர்மையாக யாரையோ ஒரு பைசா ஏமாத்தாமல் சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன். இப்படி தான் என்னோட ஈர்ப்பு விதி ஒர்க் ஆகுது. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய செயல்களை எந்தவித நிர்பந்தமும் நிபந்தனைகளும் இல்லாமல் செய்யுங்கள். செயல் வடிவம் கொடுக்கறதுல நீங்கள் சோம்பேறித்தனப்படக்கூடாது. எது உங்களுடைய ஆர்வம் அப்படின்ற நீங்கள் சுய கேள்வியிலே இருக்கணும். உங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்கட்டும். As long as it is positive. பிடிச்ச விஷயம்னா போய் டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு படுக்கிறதில்ல, அது நெகட்டிவிட்டி. அது உங்களை வந்து டீஸ்டபிளைஸ் பண்ணிடும். அதை மட்டும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருந்து உங்களுக்குள்ள நேர்மையாக இருக்கணும். இது நம்மளை ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா? சப்போர்ட் பண்ணாதுன்னு சொன்னால் ஃபினான்ஷியலி நீங்கள் உங்களுக்கு மற்ற விஷயங்களில் சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு இதை நீங்கள் செய்யணும். செய்யும்போது என்றைக்கு உங்களுடைய பேஷனே வந்து உங்களை ஃபுல்லி பொருளாதாரத்துலேயும் அது சப்போர்ட் பண்ணுன்ற நம்பிக்கை வருதோ அப்போ மற்ற அந்த தொழிலை நீங்கள் விட்டு விடலாம். இப்போ அப்படி தான் வந்து என்னோடய கவுன்சிலிங் அப்படிங்கிறத முற்று விட்டுட்டு முழுக்க முழுக்க யூடியூப்பில் வர கவுன்சிலிங் மட்டும்தான். மக்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு மட்டும் கவுன்சிலிங் எடுக்கிறேன். என்னுடைய தொழிலில் எனக்கு வருகிறது. இப்போ எனக்கு காரு வந்துருச்சு. இனி மக்களை சந்திக்கும் பிரயாணத்தை நான் ஆரம்பிக்கப் போகின்றேன். இன்னொரு ஃபியூ மந்த்ஸில் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இதுதான் என்னுடைய ஈர்ப்பு விதியினுடைய ரகசியம். நேர்மையாக நேர்மறையாக வரும் முறை, ஈர்க்கும் முறை. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.